ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, காலை எழுந்ததும் மங்கள வார்த்தையை கூறி ஓம் சக்தி தாயே துணை என்று இது இன்றைய உன் வேலைகளை அனைத்தும் உனக்கு வெற்றி உள்ளதாக மாற்றித் தரும். உனது வாழ்க்கை துணை உன்மேல் உண்மையாக அன்பு காட்டவில்லை என்று வருத்தப்படுகிறாய். முக்கியமாக உன் கணவனின் அரவணைப்பில் சந்தோஷ வாழ்க்கைக்கு ஏங்குகிறாய். திருமணமான புதிதில் இருந்த அன்பில் அளவு இப்பொழுது புதைத்து விட்டது போல் நீ உணர்கிறாய். சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் ஆரம்ப கால கட்டத்தில் அது பெரிதாக தோன்றவில்லை. சமரசமாகும் காலம் குறுகியதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த கோபம் தணியும் காலம் பெரிதாகி உள்ளது. அதனால் உன்மேல் உள்ள பாசம் குறைந்து விட்டதாக நினைக்கிறாய். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வருவது சகஜம்தான். ஆனால் அதை எவ்வளவு விரைவில் சரி செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். அவரும் உன்னை நினைத்து கவலைப்படுகிறார் போய் என்று நினைக்காதே. இதுதான் உண்மை. திருமணம் என்பது ஆயிர காலத்து பயிர். இருவரும் சம்மதித்து தான் திருமணம் செய்தீர்கள். உனக்காக நான் படைத்த ஆண்மகன் இவர்தான். நம்பிக்கைதான் வாழ்க்கை. அவரும் உன் உண்மையான அன்பு பாசத்திற்கு தான் ஏங்குகிறார். உனக்கு நான் அமைத்து கொடுத்து இருப்பது மிக உயரிய வாழ்க்கை. நீ இப்படி இருப்பதால் உங்கள் இருவரின் நிம்மதிகள் மட்டுமல்லது அல்லாது உங்கள் சுற்றி உள்ள உறவுகளும் கெட்டு விடுகிறது. மற்றவர்களை உங்கள் பிரச்சனைக்குள் கொண்டு வராதீர்கள். அது இன்னும் பிரச்சனையை பெருசாகும். அடுத்தவர்களை நம்பாதீர்கள். உட்கார்ந்து பொறுமையாக பேசுங்கள், எல்லாம் சரியாகும். உங்களுக்குள் தனியாக நான் என்றும் துணையாக வருவேன். புன்னகை பூத்து மகிழ்ச்சியோடு இரு. இது என் வாக்கு. விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து என் ஆலயம் வருவீர்கள். நான் பார்க்கத்தான் போகிறேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.